லவ் பண்ணுங்க, லைஃப் நல்லா இருக்கும். ஏன் காமெடிக்கெலாம் சொல்ல, சீரியஸாகவே சொல்கிறேன். நீங்கள் லவ் பண்ணுங்க, உங்கள் லைஃப் ரொம்ப நல்லாவே இருக்கும். யார் லவ் பண்ணணும் தெரியுமா? உங்களை லவ் பண்ணணும். அதாவது நீங்கள் உங்களே லவ் பண்ணணும். உங்களுடைய முதல் காதலனோ காதலியாகவோ நீங்கள் தான் இருக்கணும். உங்களை லவ் பண்ணி பாருங்கள், இந்த வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும். மற்றவங்க லவ் பண்ணி அது ஃபெயிலியர் ஆகி தாடி வளர்த்து சன்னியாசம் போய் தண்ணி அடிச்சுட்டு அதெல்லாம் வேண்டாம். உங்களை நீங்கள் லவ் பண்ணுங்க ஃபர்ஸ்ட். அப்படி லவ் பண்ணுறதுனால என்னென்ன நன்மைகள் உங்களுக்கு தெரிஞ்சுங்க. முதல்ல உங்களுடைய சுய நம்பிக்கை வளரும். செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அந்த அந்த வளர ஆரம்பிக்கும் முதல்ல. தென் நீங்கள் யார்கிட்டையும் ரொம்ப ஈஸியாக உங்களை அப்ரோச் பண்ணுவீங்க. எந்த விஷயமாக இருந்தாலும் தான் முன்னாடி போய் பேச ஆரம்பிப்பீங்க. ஒரு விஷயத்தை பண்ண துணிச்சல் உண்டாகும், ஒரு துணிவு கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. வந்து உங்களுக்கு நம்பிக்கை கூடும். கண்ணாடி பார்த்து சொல்லுங்கள், நீ ரொம்ப அழகாக இருக்கிற. நான் அழகாக இருக்கேன்னா இல்லைங்கிற ரெண்டாவது பிரச்சனை. பட் நீ சொல்லுங்கடா, நான் அழகாக தான் இருக்கிறேன், நம்புங்களேன், அழகாகவே இருப்போம். நம்ம அழகுக்கு என்ன கரை அப்படின்னு நினச்சி பாருங்க. நம்ம நிச்சயமாக அழகாக இருப்போம். நம்ம அழகுன்னு மற்றவங்க என்ன சொல்லணும்? மற்றவங்க சொல்ல மாட்டாங்க நம்ம அழகா இல்லை, அது தெரியும், சொல்ல மாட்டாங்க. நம்ம சொல்லிப்போம் நம்ம அழகுன்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சாலே போதும், நம்மளோட நம்பிக்கை கூடும். மீண்டும் சொல்கிறேன், நான் காமெடிக்காக சொல்ல, வேற விஷயத்துக்காக சொல்ல, நீங்கள் எப்போ உங்களை லவ் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ, that means உங்களை நீங்கள் நேசிக்க ஆரம்பிக்கிறீங்களோ, உங்களுடைய நம்பிக்கை கூடும். நம்பிக்கை கூடுச்சுன்னா உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும்.